தமிழக கேரள எல்லையில் அமைந்துள்ள கண்ணகி கோவிலை இந்து அறநிலையத்துறை கட்டுப்பாட்டிற்கு கொண்டு வந்து திருவிழா நடத்த வேண்டும் என சீமான் தலைமையில் நடந்த கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. தமிழக கேரள எல்லையில் அமைந்துள்ள மங்களதேவி கண்ணகி கோவில் திருவிழா ஆண்டுதோறும் சித்திரை முழு நிலவன்று கொண்டாடப்படுவது வழக்கம். இந்த ஆண்டு திருவிழாவை முன்னிட்டு நாம் தமிழர் கட்சி சார்பில் கண்ணகி பெருவிழா கூட்டம் கம்பம் அருகே உள்ள கூடலூரில் நடைபெற்றது. இதில் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் கலந்து கொண்டார். இதில் கண்ணகி கோவிலை இந்து அறநிலையத்துறை கட்டுப்பாட்டிற்கு கொண்டு வந்து திருவிழா நடத்த வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த கூட்டத்தில் பாரம்பரிய நாட்டிய நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன.
என் அன்பிற்குரிய தம்பி தங்கைகள்.
கூட்டத்திற்கு பின்னர் பேசிய சீமான், திராவிட கட்சிகள் ஆண்டதாலேயே தமிழகம் முன்னேற்ற பாதைக்கு செல்லவில்லை என்று குற்றம் சாட்டினார்.
சிங்களர்கள் கூட அதை பத்தினி தெய்வம்னு கொண்டாடுறாங்க. தமிழருடைய பெருமைமிகு அடையாளமாக இருக்கிறது எங்களுடைய பாட்டி கண்ணகி, முப்பாத்தாள் கண்ணகியுடைய அதை வந்து கொண்டாடப்படலை. இன்னைக்கு ராமாயணம் மகாபாரதம்லாம் ஒவ்வொரு தொலைக்காட்சியிலையும் போடப்படுறது போல் இந்த சிலப்பதிகாரம் இதெல்லாம் போடப்பட்டு கொண்டு வரப்பட்டது. இப்படி எல்லாமே திட்டமிட்டு மறைக்கப்பட்டுருச்சு. இப்போ அதில் வந்து நாங்கள் வந்து இழந்த எங்கள் பண்பாட்டை கொஞ்சம் கொஞ்சமாக மீட்டெடுக்கணுங்கிறதுக்காக இந்த வேலையை செய்யணும்.